நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. சீஷத்துவத்தை குறித்து பார்த்துட்டு இருக்க இந்த நாட்கள்ல சீஷர்களுடைய முக்கியமான குணாம்சத்தை பகுதிகளாக பார்த்துட்டு இருக்கோம். அந்தபடி நேற்றைய தினத்துல சுயத்தை வெறுத்து நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணுங்கிறத பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு முக்கியமான குணாம்சத்தை குறித்து பார்க்க போறோம். அது என்னன்னா, ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கிறது. இதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்லியிருக்காரு. யோவான் 13வது அதிகாரம் 35வது வசனத்துல பார்த்தோம்னா, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி கிறிஸ்து தாமே தன்னுடைய சீஷர்களிடத்துல நீங்க ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த அன்புங்கிறதே நமக்கு பிரதான கற்பனையா இருக்கு. இது நம்ம நல்லா அறிந்ததும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆனாலும் இந்த அன்புல நம்ம நிலைத்திருக்கிறோமா? இந்த அன்புல உறுதியா இருக்கோமா? இந்த அன்புல உண்மையா இருக்கோமா? அதை நிதானிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த நாட்கள்ல உண்மையான மாயமற்ற அன்பு காணப்படுதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பையே பிரதான கற்பனையா கொடுத்தாலும் அந்த அன்புல தவறி போனவர்களாகவே நாம் இருக்கிறோம். அதனாலேயே அன்பை குறித்து வேதத்துல அநேக பகுதிகள் சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமா 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் அன்பை குறித்ததாகவே இருக்கு இல்லையா? நமக்கு இருக்கிற எந்த ஆவிக்குரிய வரத்தை காட்டிலும் அன்பே மேலானதுங்கிறத வசனம் போதிக்குது இல்லையா? இப்படிப்பட்ட அன்பு மாயமற்றதாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரோமர் 12வது அதிகாரம் 9வது வசனத்துல உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாகன்னு சொல்லப்பட்டிருக்கு. 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 6வது வசனத்துல கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவிலும் மாயமற்ற அன்பிலும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக நம்முடைய அன்பு உண்மையாக இருக்கணும், எந்த ஒரு மாயமற்றதாக இருக்கணும். ஏன்னா காலங்கள் செல்ல செல்ல அன்பானது குறைந்து போய் உண்மையான அன்பு எல்லாரிடத்திலும் காணப்படாதுங்கிறத தேவன் அறிந்து வைத்திருக்கிறதுனாலேயே இந்தப்படியான வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. எபிரேயர் 13வது அதிகாரம் முதல் வசனத்துல கூட சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கணுங்கிறது ஒரு சீஷனுடைய முக்கியமான குணாம்சமா இருக்கு. நாம் எல்லாமே கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்குள்ளார அவயவங்களாக இருக்கிறோம். நம்முடைய பூர்ண வளர்ச்சியானது இந்த அன்புல நிலைத்திருக்கும் போதே காணப்படும். அப்படியான அன்புல நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கிறோமா? இந்த அன்புக்கு முன்மாதிரிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வைத்து போயிருக்கிறார் இல்லையா? இதே யோவான் 13வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 16வது வசனத்துக்குள்ளார பார்த்தோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுடைய கால்களை கழுவுறாரு இல்லையா? அந்த பகுதியில் அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகரும் ஆகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். இந்தப்படியாக நமக்கு நல்ல போதகரா இருக்கிற அவர் பின்பற்றினதையே நாமும் பின்பற்றணுங்கிறத காண்பிக்கிறாரு. நமக்கு மாதிரியை காண்பிக்கிறேன்னு சொல்றாரு.
அவர் தன்னுடைய சீஷர்களுடைய கால்களை கழுவி அவர்கள் பேரில் இருக்கிற அன்பை வெளிப்படுத்துறாரு. அவர் தேவ குமாரனா இருந்தும் முற்றிலுமாய் தன்னை தாழ்த்துகிறவரா இருக்காரு. அந்த பகுதியில யூதாஸ் காரியோத் தன்னை காட்டி கொடுக்கறத பத்தியும் அவர் சொல்றாரு. அப்படி தன்னை காட்டி கொடுக்கிறவனுடைய கால்களை கழுவினவராகவே அவர் இருக்கார் இல்லையா? இந்த அன்பு எப்படிப்பட்டது? நாம இந்தப்படியான அன்புல நிலைத்திருக்கிறோமா? ஆண்டவர் நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்க சொல்றாரு, சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்க சொல்றாரு. தனக்கு விரோதமான காரியத்தை செய்யக்கூடிய ஒருத்தரையும் ஆண்டவரால நேசிக்க முடியுது. ஆனா அவருடைய பிள்ளைகள்னு சொல்லிட்டு நாம என்ன செய்யறோம்? நமக்கு விரோதமாக யாராவது ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினா கூட நம்மால அவங்கள நேசிக்க முடியல. அந்தப்படியான மன கடினமே நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் காணப்படுது. அப்ப நாம எப்படி அவருடைய பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கிற ஆலயமாகவோ அவருடைய மெய்யான சீஷனாகவோ காணப்பட முடியும்? இந்தப்படியான அன்பு நமக்குள்ள காணப்படணுங்கிறத தேவன் விரும்புறாரு. இந்த நாள்ல நாம நிதானிச்சு பார்த்து நம்மை சோதித்து அறிந்து கொள்வோம். நாம அநேக காரியத்துல அன்புள்ளவர்களாக இருக்க தவறி போயிடுறோம். நம்மளோடு கூட இருக்கிறவங்களுக்கே அன்பை காண்பிக்காம போறோம். நமக்கு விரோதமாக ஒரு சொல் எழும்பினா கூட அது நம்மளை கடினப்படுத்தி நான்ற சுயம் நமக்குள்ளார எழும்பி நம்மை தவறான காரியங்களுக்குள்ளார இழுக்கிறதாக இருக்கு. அந்தப்படியான சுயத்தை ஒழிக்கிறது குறித்தே நேற்றைய தினத்துல பார்த்தோம் இல்லையா? அப்படியான சுயத்தை வெறுக்கும் போதே அன்பு மாயமற்றதாக உண்மையாக வெளிப்படுகிறதாக இருக்கும். அந்தப்படியான அன்பு நம்மிடத்துல காணப்படுவதற்காகவே தேவன் இந்த பகுதியில நமக்கு காண்பிக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து மாயமற்ற அன்புல நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்பே பிரதான கற்பனையாக எங்களுக்கு தந்திருக்கிறீங்க ராஜா. அந்த அன்புல நீங்க பூரணரா இருந்திருக்கீங்க தகப்பனே. நாங்கள் உமக்கு உண்மையுள்ளவர்களா இருக்காத போதே எங்களுக்காய் எல்லாவற்றையும் செய்து முடித்து எங்களுடைய தேவைகளையும் பார்த்து கொள்பவராய் இருக்கிறீங்களே தகப்பனே. அப்பா, உங்களுடைய சீஷனாய் நாங்க இருக்க விரும்பினால் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய அன்பு மாயமற்றதாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் அந்த அன்புல நிலைத்திருக்கிறவர்களாக நாங்க காணப்படாம இருக்கிறோங்கிறத இந்த நாள்ல நாங்கள் அறிந்து கொள்கிறோம் தகப்பனே. இந்த அன்புல எங்களிடத்துல குறைவுண்டு தகப்பனே. ஒருவர்ல ஒருவர் உண்மையான அன்பும் ஊக்கமான அன்பும் நல்ல சகோதர சிநேகமும் காண்பிக்காதவர்களாக நாங்க இருக்கிறோம் ராஜா. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற வார்த்தையினால எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி தவறான காரியங்களுக்குள்ளார ஈர்க்கப்படுகிறோம் தகப்பனே. அப்படியாய் தான் என்ற சுயத்தை அழித்து முற்றிலும் தேவ அன்பில் பெறுவதற்கு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. அப்படியான அன்பை விசுவாசத்தின் மூலமாக நாங்க பெற்றுக்கொள்ள தேவரீர் தயவு பாட்டுங்க. அப்படி நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.